மீதுள்ள பகவான் ராமதேவர் சித்தரின் ஜீவசமாதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதால் மாசிப்பூரம் தினத்தன்று மட்டும் அங்கு சென்று பகவான் ராமதேவரை தரிசனம் செய்ய அனுமதி உண்டு. மார்ச் 13ஆம் தேதி பகவான் ராமதேவரின் ஜென்ம நட்சத்திர தினத்தில் பகவான் ராமதேவர் சித்தருக்கு குரு பூஜை வருடந்தோறும் நடைபெறும். காலை 6:30 மணிக்கு ஞானோதய தரிசனம் கோமாதா முன்னிலையிலும், அதன் பின்பு அழகர் கோயில் மலை மீதுள்ள பகவான் ராமதேவர் சித்தரின் ஜீவ சமாதி இப்பகுதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் வருடத்திற்கு ஒரு முறையே பகவான் ராமதேவர் ஜீவ சமாதியில் உள்ள குகைக்கு ராமதேவர் ராஜ்குமார் சுவாமிகள் பக்தர்களுடன் அதிகாலை புறப்பட்டு 2.5 மணி நேர பயணத்திற்கு பின்பு அங்குள்ள குகையிலுள்ள பகவான் ராமதேவர் சித்தருக்கு ராமதேவர் ராஜ்குமார் சுவாமிகள் பால் அபிஷேகம் பூஜைகள் செய்து வழிபாடு செய்வதை காணலாம். பகவான் ராமதேவர் சித்தர் ஜீவ சமாதியை காண்பது மிக அரிது. வருடத்திற்கு ஒரு முறைதான் காண முடியும். ஏனென்றால் மலை மேலே காட்டுக்குள்ளே வனவிலங்குகள் திரியும் பகுதி. ஆதலால் தகுந்த பாதுகாப்புடன் செல்ல வேண்டும். வேறு யாரும் தனியாக முயற்சிக்க வேண்டாம். ராமதேவர் ராஜ்குமார் சுவாமி ஜீவ சமாதியில் விசேஷ பூஜைகளை செய்வதை வீடியோவில் காணலாம். அதன் பின்பு மலையடிவாரத்தில் உள்ள பகவான் ராமதேவர் சித்தர் பீடத்தில் அபிஷேகம் காலை 10:30 மணி அளவில் தொடங்கப்பட்டதை வீடியோவில் நேரடியாக பதிவு செய்து உங்களுக்காக Padmam யூடியூப் சேனல் ஒளிபரப்புகிறது. காணுங்கள். அழகர் கோயில் மலை மீது நூபுர கங்கையை காவல் காக்கும் ராக்காயி அம்மன் கோயிலிலிருந்து 7 கிலோமீட்டர் தூரம் மலை மீது ஏறி செல்ல வேண்டும். எனவே மலைப்பகுதி என்பதால் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதால் பக்தர்கள் பாதுகாப்பு கருதி ஆண்டுக்கொரு முறை ராமதேவர் ஜென்ம தினத்தில் மலை மேலே உள்ள ராமதேவர் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு நடத்த அனுமதிக்கப்படுகிறார்கள். பகவான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் மற்றும் பகவான் ஸ்ரீ பட்டினத்தார் சித்தர் கோயில் வலையப்பட்டி அழகர் கோயில் மற்றும் மாங்குளம் பகுதியில் உள்ளது. மதுரை ரோடு அழகர் மலை அடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ திருவோடு, கடுக்காய், ருத்ராட்சம், கடம்பம், தாண்டிக்காய், மருதம், மலைவேம்பு, சந்தனம் என நூற்றுக்கணக்கான அரிய வகை மரங்களுக்கு நடுவே ராமதேவரின் கோயில் அமைந்துள்ளது. அழகர் கோயில், ராமதேவரின் ஜீவ சமாதி, ராமதேவர் கோயில் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் குரு பூஜை நடைபெறும் போது ஏராளமான பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. இது தவிர திருவிளக்கு பூஜை என ராமதேவரின் பக்தர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். குரு பூஜையின் சிறப்பை குறித்து பேசிய ராமதேவர் ராஜ்குமார் சுவாமிகள் பகவான் ராமதேவர் சித்தரின் அருளை பெற விரும்புவோர் இங்கு வந்து தியானம் செய்து சத்தமின்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் பகவான் ராமதேவர் சித்தர் தியான நிலையில் இருப்பதால் இங்கு பூஜையின் போது தேங்காய் கூட உடைப்பதில்லை, சங்கு ஊதுவதில்லை, மணியடிப்பதும் இல்லை. பகவான் ராமதேவர் சித்தர் முன்பு அமர்ந்து அமைதியான முறையில் தியானம் செய்து மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்தால் போதும். உங்கள் மனதை அறிந்து அவர் உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பார். தீராத நோய் தீரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் விலகும் என்று எந்த பிரச்சனைக்கும் இங்கு வந்து தியானம் செய்து வழிபட்டால் விரைவில் நல்ல வழி பிறக்கும். ஏனென்றால் சித்தர்கள் மனித மனத்தை அறியும் சக்தி கொண்டவர்கள். சைவமும் வைணவமும் இயற்கையோடு இணைந்த ஆன்மீக திருத்தலம் அருள்மிகு கள்ளழகர் சுந்தர்ராஜ பெருமானும் மலைமேலே பழமுதிர்ச்சோலையிலே வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளில் ஒன்றான ஆறாம் படை வீடான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் திருத்தலம். இந்த புண்ணிய தலத்தில் ஆதி காலத்தில் சித்தர்கள் வாழ்ந்து வந்தவர்களில் ராமதேவர் சித்தரும் ஒருவர். அரபு தேசங்கள் எல்லாம் சென்று வந்த ராமதேவர் சித்தர் ஆன்மீகம், தத்துவம், மருத்துவ அற்புதங்களை படைத்து வந்தவர். அரபு தேசத்திலிருந்து நேராக சதுரகிரி மலை வந்த ராமதேவர் அகத்தியரின் கட்டளைப்படி இரட்டை லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். அதன் பிறகு சில காலம் அழகர் மலைக்கு வந்து தவத்தில் ஈடுபட்டு பிறகு ஜீவ சமாதி அடைந்தார். இப்பொழுது ராமதேவ சித்தருக்கு விபூதி அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. சித்தர்களை வணங்கினால் நம் கர்ம வினை தீரும். நம் கர்ம வினை தீர சிம்ம ராசிக்கான சித்தரும் மந்திரமும். சிம்ம ராசி சித்தர் வழிபாடு, மக நட்சத்திரம், ராமதேவர், இடம் அழகர்மலை, மந்திரம் ஓம் ஹம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ராமதேவரே நமக. பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் இடம் அழகர்மலை, மந்திரம் ஓம் ஸ்ரீம் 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 ஹ்ரீம் ஸ்ரீம் ராமதேவரே நமக. உத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த மந்திரத்தை கூறலாம். மீண்டும் ஒருமுறை மந்திரம் ஓம் ஹம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ராமதேவரே நமக. மற்றொரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் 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 ஹ்ரீம் ஹ்ரீம் ராமதேவரே நமக. இந்த மந்திரத்தை சித்தர்களின் அருள் பெற 9 முறை சொல்ல வேண்டும்.
பகவான் ராமதேவர் சித்தருக்கு தற்பொழுது திரு ராமதேவர் ராஜ்குமார் சுவாமிகள் அபிஷேகம் செய்யும் காட்சி. ஏராளமான பக்தர்கள் கூடி நிற்கிறார். ராமதேவருக்கு என்ன விசேஷம் என்றால் அவர் தியான நிலையில் இருக்கிறார். தற்பொழுது ராமதேவர் ராஜகுமார் சுவாமிகள் கலசத்தை கொண்டு பகவான் ராமதேவர் சித்தருக்கு அபிஷேகம் செய்வதற்காக கலசத்தை வணங்கி குருக்கள் அவரை கட்டி தழுவி அவருக்கு கலசத்தை தருவதற்கு மாலை மரியாதையுடன் அவருக்கு மாலை மரியாதை செய்யப்படுகிறது. தற்பொழுது குருக்கள் அவர்கள் கலசத்தில் இருக்கும் மாலையை எடுத்து திரு ராமதேவர் ராஜ்குமார் சுவாமிகளுக்கு அணிவிக்கிறார். அதன் பின்பு அவருக்கு தலப்பாகை கட்டிவிடப்படுகிறது. இது ஒரு நடைமுறை சாஸ்திரம். பூர நட்சத்திரம், பௌர்ணமி தினம், செவ்வாய்க்கிழமை, மார்ச் 13ஆம் நாள் பகவான் ராமதேவர் சித்தருக்கு ஆன ஜென்ம தினம். இந்த தினத்தில், இந்த நட்சத்திரத்தில் வருடத்திற்கு ஒரு முறை குரு பூஜை அழகர் கோயில் மலை அடிவாரத்திலுள்ள வளையப்பட்டி ஊரில் உள்ள ஸ்ரீ ராமதேவர் சித்தர் கோயிலில் நடைபெறும். இங்கு மேலதாளங்களோ மணி சத்தமோ ஏன் தேங்காய் கூட உடைக்க மாட்டார்கள். ராமதேவர் சித்தர் பகவான் தியான நிலையில் இருக்கிறார். தியானத்திற்கு இடையூறு செய்யலாமா? சங்கு ஊதுவது, மந்திரம் சொல்வது, மணி அடிப்பது, தேங்காய் உடைப்பது போன்ற சத்தங்கள் அவருடைய தியானத்தை தொந்தரவு செய்துவிடும். அதனால் சித்தர்கள் அமைதியை தான் விரும்புவார்கள். மருத்துவம் பற்றிய ராமதேவரின் அரிய பொக்கிஷங்கள் பல உள்ளன. இப்பொழுது பகவான் ராமதேவர் சித்தருக்கு கலச நீரால் மாயிலை கொண்டு தெளிக்கப்படுகிறது. இப்போது கலச நீரால் அபிஷேகம். பக்தர்கள் அமைதி காக்கிறார்கள். இங்கு சத்தத்திற்கு இடமில்லை. தியானம் மனதிற்குள்ளே ராமதேவர் சித்தரை வணங்கினால் போதும். சித்தர்கள் மனித மனங்களை அறியக்கூடியவர்கள். மனித மனங்களுக்குள் உள் ஊடுருவி அவற்றை கண்டறிந்து அவர்களை குறையை நீப்பார்கள். ஆதலால் தான் சித்தர்களை சென்று தரிசனம் செய்வதால் நாம் கர்ம வினைகள் தீரும் என்பார்கள்.
இங்கு கலச நீரால் ராமதேவர் சித்தருக்கு அபிஷேகம் முடிந்த பிறகு அலங்கார வழிபாடு, வெள்ளிக்கவசம் அணிவிக்கிறார். அலங்காரம். இதோ பாருங்கள், தீப ஆராதனை. ராமதேவர் சித்தருக்கு தீபாராதனை, கண்கொள்ளா காட்சி.
ஐயா ஐயா சங்கம் அமர்த்துங்க. ஐயா சங்கம் அமர்த்து, சங்கம் ஊதக்கூடாது, சங்க மணி சத்தம் இருக்கக்கூடாது.
சித்தர்களை வழிபடுவதனால் நம் கர்மம் தீரும் என்பார்கள். கர்ம வினைகளை தீர்ப்பவர்கள் சித்தர்கள். ராமதேவர் உடல் நோயை தீர்க்கக்கூடியவர். ஏனால் அவர் ஏராளமான மருத்துவ குறிப்புகளை இந்த உலகுக்கு விட்டு சென்றிருக்கிறார். இன்னமும் தியான நிலையிலேயே இருக்கிறார். அரபு நாடுகளிலிருந்து வந்து சதுரகிரியில் இருந்த ராமதேவர் அங்கு இரட்டை லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதன் பின்பு அழகர் கோயில் மலை கிட்டத்தட்ட 4000 அடி உயரமுள்ள மலை. தீர்த்த தொட்டியிலிருந்து 7 கிலோமீட்டர் காட்டுப்பாதை, மலைப்பாதையில் நடந்து தான் செல்ல வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறை தான் வனத்துறை அனுமதி வழங்கும். நீங்கள் முன்பே அந்த காட்சியை பார்த்திருப்பீர்கள். இது வருடத்திற்கு ஒரு முறைதான் காண முடியும். இது போன்ற அரிய காட்சிகளை Padmam யூடியூப் சேனல் உங்களுக்காக படம் பிடித்து காட்டியுள்ளது. இதோ விநாயகப் பெருமானுக்கு, வினை தீர்க்கும் விநாயகருக்கு தீப ஆராதனை. தீபாராதனை ராமதேவருக்கு முதலில், பின்பு விநாயகர் பெருமானுக்கு. இங்கே விநாயகர், ஸ்ரீ ராமதேவர், பட்டினத்தார். தற்பொழுது பட்டினத்தாருக்கு வழிபாடு. பட்டினத்தாருக்கு வழிபாடு இங்கு கேட்டது கிடைக்கும். மனம் உயர்வு தாழ்வின்றி சமநிலையை உணர்த்தியவர் தான் பட்டினத்தார். பட்டினத்தாருக்கு தீப ஆராதனை காட்டப்படுகிறது. அதற்கு முன் அவருக்கு வழிபாடு செய்யும். இரண்டு பக்கமும் கரும்புகளால், வாழை மரங்களாலும் ஆத்தாள் மனோன்மணியனிற்கு தூப ஆராதனை. இங்கு திரு ராமதேவர் ராஜகுமார் சுவாமிகள் மனோன்மணியன் ஆத்தாளுக்கு தீபாராதனை காட்டிவிட்டு சூரியனை வணங்குகிறார். நமஸ்காரம். சூரியனுக்கு வணங்கிவிட்டு சாஸ்தாங்க நமஸ்காரம் என்பார்கள், விழுந்து கும்பிடுதல். இதை அனைத்து பக்தர்களும் ராமதேவர் ராஜகுமார் சுவாமிகள் விழுந்து கும்பிட்ட பிறகு பெண்கள் ஆண்கள் அனைவரும் இந்த இடத்தில் விழுந்து நமஸ்காரம் செய்கிறார்கள், விழுந்து கும்பிடுதல். அதன் பின் பக்தர்களுக்கு ஸ்ரீ ராமதேவரின் சித்தரின் தீபாராதனையும் திரு ராமதேவ ராஜகுமார் அவர்கள் சுவாமிகள் திருநீர் இடுதல். இதற்கு ஏகப்பட்ட கூட்டம் தள்ளும் அவரிடம். அதன் பின்பு அன்னதானம். அன்னதானம் உண்பவர்களுக்கு மரியாதை.